வேண்டாம் அத்தை, வேண்டாம் அத்தை.
இங்க பாரு, வேண்டாம் நோண்டான்னு தான் சொல்லக்கூடாது. இதெல்லாம் குடிக்கணும். இதெல்லாம் குடிச்சாதான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா.
ஐயோ முட்டை வெறும் தான் குடிச்ச கொமட்டிக்கிட்டு வரும். வேணாம் அத்தை.
இங்க பாரு, அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. ஆ, குடி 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 தங்கம், கொஞ்சம் குடி. ஏ பூமாரி, இதெல்லாம் நானும் சின்ன வயசுல எல்லாம் குடிச்சேன்ல, அப்ப மட்டும் ஹிஹி ஹிஹின்னு சிரிச்ச, இப்போ நீ மட்டும் குடிக்காம டிமிக்கி குடுக்கலான்னு பாக்குறியா? அதெல்லாம் நீ ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, குடிச்சுதான் ஆகணும்.
அத்தை வேணாம் அத்தை.
நீ சொன்னா கேட்க மாட்டே. உமா இங்க வா, நீ வந்து ஆணு வாயை புடி, நான் ஊத்தி விட்டுறேன்.
வேண்டாம்.
ஏய், யாருக்கிட்ட உனக்கு இருக்குடி மாப்பிள்ளை?
ஐயோ வேண்டாம்க்கா, அக்கா வேண்டாம்க்கா.
ஏ நான் புடிச்சுக்கிட்டேன், நீங்க ஊத்துங்க. ஏய் ஏய் இங்க பாரு, துப்புனா அடி வாங்கிடுவ பாத்துக்க, குடி. ஏ ஒரு முட்டை இருபத்தஞ்சு ரூபாடி, குடுறி வாய மூடிட்டு. முழுங்க முழுங்க முழுங்க, வாய்க்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தா உமட்டல் தான் வரும். இங்க இரு, முழுங்குமா, அப்படியே முழுங்க. வராத வந்து நீயே எடுத்துருவ போல இருக்கு. ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான். இதுக்கு ஒரு இவ்வளவுதான். இந்த இந்த நல்ல நெய் குடிக்கணும், அதையும் குடிச்சிரு.
அத்தை, என்ன பார்த்து உங்களுக்கு பாவமா இல்லையா?
அதெல்லாம் எங்களுக்கு பாவமாவே இல்ல. கொஞ்சோண்டு குடிமா, கொஞ்சம் தான் குடி.
அத்தை வேண்டாம் அத்தை, எனக்கு வயிறெல்லாம் கலக்குது அத்தை.
கலக்குனாலும் பரவாயில்ல, குடிச்சுப்புட்டு கலக்கட்டும். அத்தை நீங்க ஊத்துங்க அத்தை. அப்படியே முழுங்கம்மா, வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காம முழுங்கினா தானே உள்ள போவோம். குடி. அவ்வளவுதான் அவ்வளவுதான் முடிஞ்சுது, அவ்வளவுதான் முடிஞ்சுது. இதுக்கு போய் இவ்வளவு ஒரு ஆட்டமா? இதெல்லாம் குடிக்கணுமா?
என்ன அத்தை, இதெல்லாம் குடிக்கவே மாட்டேன் அத்தை.
இத்தனை நாள் வரைக்கும் குடிக்கலைனாலும் இப்ப குடிச்சுதான் ஆகணும். போ உள்ள போய் உட்காரு. அந்த சாப்பாடுலாம் ஆனதுக்கப்புறம் உன்னை கூப்பிட்றேன், சாப்பாடு போட்டு தரேன். உமா, இந்த கிளாஸை கழுவி பூமாரி குடிசைக்குள்ள கொடுத்துரு. ஏன்னா கடைசி நாள்ல இதை மட்டும் தூக்கி வீசினா போதும், இல்லைன்னா மற்ற எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு புழங்கிட்டு கிடக்கணும். சரியா? ஆ சரிங்க அத்தை. அரவிந்து இந்தாயா, இதுல உனக்கு பிடிச்ச தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சிருக்கேன், மதியானத்துக்கு சாப்பிட்டுக்க. ஏண்டியே தயிர் சாதமா? ஏண்டி அதை சாப்பிட்டு புள்ள மதியானத்துக்கு தூங்கி வலியறதுக்கா? ஏன் சோறது முங்கலியா? இல்லையா, இன்னைக்கு பூமாரிக்கு சாப்பாடாக்கி போறாளாமா மீனா, அதனால வீட்டில் எதுவும் சமைச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்ட்டா. அதான் நான் எதுவும் சமைக்கல. அங்க சமைக்கிறதுக்கு புள்ள காலையில பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு வித்தியாசம் இல்லையா? அப்ப கா மதியானத்துக்கு கா நேத்தாக்குனது சாப்பிடுவானே, நொசு நொசுன்னு போயிடாது. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் நல்லா இருக்கும். அப்படி எதுவும் ஆனிச்சுன்னா அங்கேருந்து டீச்சர் போன்லேருந்து ஃபோன் பண்ணிய நான் மதியானம் சாப்பாடு ஆனோன்னு எடுத்துட்டு வரேன். ஐயோ கடவுளே, அது ஒரு வெங்காயமும் வேண்டாம், நீ இங்கேருந்து வேலையை பாரு. நான் பையனுக்கு போகிற வழியில பரோட்டா இது வாங்கி கொடுத்துக்கிறேன். அந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்க. ஓ நல்லா இருக்குயா, வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு நல்லா சில்லுன்னு இருக்கும். ஆமா நல்லா குளு குளுன்னு சில்லுன்னு இருக்கும். வாயை கிண்டாதடி கம்முன்னு போடி. ம் ம் அப்பதான் வாய் ஓவரா போய்கிட்டு இருக்குது. அப்புறம் அப்படியே கிழிச்சு தச்சு போடுவேன் நூலை வச்சு, சரியா?
எம்மா அப்ப பூமாரி வரமாட்டாளாம்மா பள்ளிக்கூடத்துக்கு?
ஏன்டா இந்த ஒரு வாரம் முடிஞ்சு அடுத்த வாரத்தில் வருவா.
போர் அடிக்குதும்மா. பூ மாதிரி இருந்துச்சுன்னா நானும் அவளும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்போம். இந்த அப்பா சாயங்காலம் நேரமா வரேன் நேரமா வரேன்னு சொல்லிட்டு வேணும்னே லேட்டா வருதுமா. ரொம்ப நேரமா நான் அங்க நின்றுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏய் நேரமாக வரத்துக்கு என்ன உனக்கு? ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே வரணும். நான் என்ன சும்மா வீட்டில் தின்னுபிட்டு அடுத்த வீட்டில் போய் உட்காந்துருக்கேன்? அப்படியே குத்தி போடுவேன் பார்த்துக்க. என்ன ஜாட பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் அடுத்த வீட்டில் போய் உட்காந்து பழமை பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வேறு வேலை பொழப்பு இல்லை. ம் ம் சரி சாமி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா சரியா? அம்மா இன்னைக்கு அங்கே சாப்பாடு ஆக்கிடுவேன், அதனால அங்கே சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். ம் சாயங்காலம் அம்மா இல்லை வரத்துக்கு லேட்டாகி இது ஆகிப்போச்சுன்னா வெளியே துணியெல்லாம் காய போட்டிருக்கேன், அதை மட்டும் எடுத்து உள்ளே போட்டுரு.
ம் சரிம்மா.
உங்கள் அப்பா எடுத்து போட மாட்டார், மறந்துடுவார்.
ஆ சரிம்மா.
சரியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
பாய் சீதா.
ஐயோ ஐயோ, இதுவே வேற ஒரு பிள்ளைங்களா இருந்தா நேத்தாக்குன பழைய சோறை குடுக்கியாமா தயிரை ஊத்தின்னு சொல்லிட்டு கற்று கத்துன்னு கத்துங்க, வேண்டான்னு சொல்லுங்க. ஆனால் நம்ம அரவிந்து அதெல்லாம் எதுவும் இது பண்ணுறது கிடையாது. எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அமைதியாக போயிடுறான்.
ம் பூமாரிக்கு இன்னைக்கு சாப்பாடு ஆக்கி போடணும். அக்கா கையில காசு இருக்கோ என்னவோ தெரியல. நம்ம கையில இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. ம் சரி, தங்கத்துக்கிட்ட எவ்வளோ இருக்கு என்னன்னு கேட்டு பார்ப்போம். தங்கம் தங்கம்,
என்னங்க ஐயா கையில் எம்பிட்டு பணம்? சொல்லுங்க.
பூமாரி பெரிய மனுஷி ஆயிட்டா, சாப்பாடு ஆக்கி போடணும்.
ஆமாங்க, நம்ம புள்ள நம்ம புள்ளைக்கு நம்ம சாப்பாடு ஆக்கி போடாமல் இருக்க முடியுமா? அதெல்லாம் வகை வகையாக ஆக்கி போட்டுருவோம்.
இன்னைக்கு அக்கா ஆக்கி போடுறேன்னு சொன்னுச்சு.
ஆமாங்க, அண்ணி ஆக்கி போறேன்னு சொன்னாங்க. அங்கே வச்சு ஆக்கி போடுறேன்னாங்க. நான் தான் சொன்னேன், நம்ம வீடு இங்கே கடல் மாதிரி இருக்கு, நீங்கள் எதுக்கு அங்கே போய் ஆக்கி போடணும், வாங்க நீ இங்கே வச்சு ஆக்குங்கன்னு சொல்லிட்டேன்.
ம் அக்காவும் சொன்னுச்சு. இப்படியெல்லாம் மாறுவேன்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொன்னுச்சு.
என்னங்க நம்ம குடும்பம் வேற யாராவா?
அதான் அக்கா கையில காசு இருக்குமே என்னமோ தெரியல. மாமாவும் பத்து காசு கொடுக்க மாட்டாரு. சொன்ன உடனே அவசரத்துல ஓடி வந்திருக்கும். அதுவும் நிறைய ஜாமான்லாம் வேற வாங்கிட்டு வந்திருக்கு. அதனால காசு இருக்குமோ என்னவோ. உன்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் இருந்தா கொடுவே. புள்ள பாவம் நல்லா சாப்பிடும். கறி மீன் முட்டை அதெல்லாம் எடுத்து கொடுத்தா அதான் கவுச்சி சமைச்சிடலான்னு அக்கா. கொடுத்தீன்னா சமைச்சிடலாம்.
ஏங்க இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நானே வேலை வெட்டி எதுவும் இல்லாமல் சும்மா வீட்டில் இருக்கேன். என்கிட்ட எப்படிங்க காசு இருக்கும்? அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி விசேஷத்துக்குலாம் யாரு கவிச்சு ஆக்கி போடுறா? அதை கொஞ்சம் யோசிங்க. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க, நம்ம பிள்ளைக்கு நம்ம செய்யாமல் வேற யாரும் செய்ய போகிறா? காசு இல்லைன்ற ஒரு கவலை தான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, முதல்ல மாதிரி என் கையில் காசு புழங்குனுச்சு, இன்னைக்கு மொத்ததை ஊரையே கூப்பிட்டு மொத்த ஊருக்குமே ஜோராக்கி போட்டுருவேன்.
சரி விடு, உங்ககிட்ட இல்லைன்னா அப்புறம் என்ன பண்றது, விடு விடு பாத்துக்கிறேன்.
<laughs> சரிங்க. ஆக்கி போடுறதுக்கு வீடு கொடுக்கறதே பெருசு, இதில் வேற அவளுகளுக்கு ஆக்கி போடுறதுக்கு காசு வேணுமாம்ல. காசு நானே கஷ்டப்பட்டு ஆட்டையை போட்டு வச்சிருக்கேன். அதை கொடுத்துவிட்டு நாளை பின்ன நான் நடுத்தருவில் நிற்கிறதா? ம் தின்னு குதுகலிக்கிறதுக்கு நான் காசு கொடுக்கணுமாம்ல காசு. ம் அதுக்கு வேற ஆளை பார்க்க சொல்லு.
தங்கத்துக்கிட்ட காசு இருந்தா கொடுத்துருவா, தங்கத்திட்டையும் காசு இல்லை. சரி எங்கிட்டாவது கேட்டு பார்ப்போம்.
என்ன அடியம்மா இடிச்சுக்கிட்டு கிடக்கிறவ? அட வாடியம்மா, வா வா வந்து உட்காரு. காப்பி தண்ணி எதுவும் குடிப்ப? வீட்டுல இருந்து வரும்போதே குடிச்சிட்டு தான் வந்தேன். கையில் என்னது? கருப்பட்டி. கருப்பட்டியா? எங்க யார் விற்கிறா? இது போன மாசம் டவுனுக்கு போனப்ப என் பையன் வாங்கிட்டு வந்தேன். நம்ம தான் சுகர் அது இதுன்னு வந்துருச்சே, இதையே குடி அதை குடிக்காத இதை குடிக்காதன்னு பாடா படுத்தி எடுக்கிறானுங்க. அதான் சரி இந்த கருப்பட்டியே கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு காப்பியில போட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். சரி இதான் புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டாலே எப்படியும் கருப்பட்டி வெளியே வாங்குவீங்க, அதான் இம்புட்டி வச்சு நான் என்னத்த பண்ண போறேன், அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவேன்னு வந்தேன். இந்த பிள்ளைக்கு ஏதாவது செஞ்சு கொடு. அட உனக்கு எதுக்கு சிரமம்? உன் பையனை எப்பயாவது ஒருக்கத்தான் வாங்கி கொடுப்பேன், அதை நீங்க கொண்டு வந்து கொடுக்கலன்னா என்ன? நாங்க அப்புறமேட்டுக்கு வாங்குறது தான், நீ எடுத்துட்டு போ. இதுல என்னடி அம்மா இருக்குது? இல்லாதப்பட்ட பிள்ளைங்க நம்ம தான் எல்லாமே ஆண்டு அனுபவிச்சிட்டோமே, நமக்கு என்ன இனி? இந்த கட்டையில போற காலத்துல இனி இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன சந்தோஷத்தை குதிகொலிக்கவா முடியுது? எல்லா பல்லும் போச்சு, என்ன இடிச்சு இடிச்சு இந்த சப்பிக்கிட்டு தான் திரியிறேன். புடி. அப்புறமேட்டுக்கு எதுவும் உளுந்து நல்லா வறுத்து நல்லா பொடியாக்கி இந்தா இதை போட்டு நல்லா கிண்டி கொடு களி மாதிரி. அதுக்கு தான் உளுந்து இடிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி சரி அப்போ பாரு, நான் அப்புறமேட்டுக்கு வாரேன். அப்புறமேட்டுக்கு மீனா சாப்பாடாக்கி போடுற, வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு. எனக்கு தீட்டு சோறு ஒத்துக்காதம்மா, நீங்க சாப்பிடுங்க. அட இங்கே வச்செல்லாம் எதுவும் சமைக்கல, அங்கே தங்கத்தோட வீட்டில் தான் வச்சு சமைக்கிறாங்க. அங்கேயே வச்சு கூப்பிடும்போது வா, அப்படியே தட்டில் போட்டு தரேன், எடுத்துட்டு போவ. சரி அப்புறம் கூப்பிடு, நான் வாரேன். ஆ ஆ சரி பரவாயில்ல. நானும் இந்த மொட்டைக்காரியை என்னமோ நினச்சேன், அவளுக்கும் கொடுக்கறதுக்கு மனசெல்லாம் இருக்கு. சரி கொண்டு போய் உள்ள வைப்பான். காலையில எந்திரிச்சோனையும் பிள்ளைக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்போம் வைப்போம், ஏதாவது ஒன்று இருக்குது உங்க ஆத்தாளுக்கு. மருமவளே, எம்மாடி மருமவளே, புள்ள பெத்தவ நானா இல்லை இதுவானே தெரியல. புள்ளைய தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் வெளியே உட்காந்துக்குது. நம்ம மொத்த வேலையும் தலையில இறக்கி விட்டு நம்ம இதை பார்க்கறதா இல்லை அதை பார்க்கறதா? புள்ள தாச்சி பிள்ளையா இருந்து இப்போதான் குழந்தை பிறந்திருக்குது, தையல் போட்டிருக்கு. இதோட வேலை வெட்டியை பார்த்து ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? கொஞ்சமாவது அறிவு இருக்கா என்னன்னு தெரியல. இதில் வேற நான் ரெண்டு பிள்ளை பெத்தேன் ரெண்டு பிள்ளை பெத்தேன்னு சொல்லுது. உங்க ஆத்தாளுக்கு கூப்பிட்டாலே காது கேட்காது, அரங்கமாக தான் இருப்பா. எம்மாடி மருமவளே. ஆ அத்தை சொல்லுங்க. என்னம்மா சாப்பாடு எதுவும் செஞ்சியா என்ன? சாப்பாடு ஆயிடுச்சு. குழம்புக்கு உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு பருப்பும் அது வெந்துருச்சுன்னா மசிச்சு சாம்பாரை வச்சு விட்டா வேலை முடிஞ்சுது. பருப்பு எதில் வச்ச? குக்கர்லையா இல்லை பாத்திரத்துலையா? குக்கரில் விசில காணோம், அதனால அப்படியே தான் குண்டானில் ஊற்றி வேக வச்சிருக்கேன். பாத்திரத்தில் ஊற்றி வச்சு என்னைக்கு வந்து என்னைக்கு ஆகிறது? புள்ளத்தாச்சி புள்ள நேரங்காலமாக சாப்பிட்டு மாத்திரை மருந்து போடணும். இப்படி எனக்கு என்ன வந்துச்சுட்டு இருந்தா எப்படி? போமா போய் வரச அந்த விசில தேடி குக்கரில் போட்டு வை. ஒரு விசில டக்குன்னு வந்துடும். சும்மா அடுப்புல வச்சு எரிச்சு விரவு கிட்ட தான் தீந்து போகும். அதில் வச்சு எரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போ போ போறேன். அப்புறம் முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன், அதையும் ஆஞ்சி அப்படியே பொரியல் பண்ணிருமா. ம் சரிங்க அத்தை. வேலை செய்யறதுனால உங்க அம்மாவுக்கு முகம் அப்படி இஞ்சித்தன குரங்கு கணக்கு ஆயிடும்டா தங்க. எவ்வளோதான் வேலை செய்யறது? காத்தால இருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறதா இருக்கு. என்ன தையல் போட்டிருக்கனால தண்ணி மட்டும் தான் தூக்கல, மற்ற எல்லா வேலையும் பாக்குறதா இருக்கு. விசில வேற எடுத்தா எடுத்த இடத்துல வைக்காது. எனக்கு என்ன வந்துச்சுன்னு எடுத்த இடத்துல அப்படி அப்படியே வச்சிடும். இதை தேடி எடுக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிடும். எங்க கிடக்குன்னு தெரியலையே, கழுவாம கிடக்குதா இல்ல கழுவி எதுவும் வச்சிருக்கான்னு தெரியல.
அண்ணி ரூம்ல ஃபோன் அடிக்குது போலயே. அண்ணி அண்ணி ஃபோன் அடிக்குது பாருங்க அண்ணி. ஓ இப்போ யாருன்னு தெரியலையே. இந்த வாரமா மாத்திரை மருந்து எடுத்தாச்சு, துணிமணியெல்லாம் எடுத்து வச்சாச்சு. யாருன்னு தெரியலையே. சும்மாவே இங்கே இருப்போம், அப்பெல்லாம் ஃபோன் வராது. நம்ம ஏதாவது ஒரு வேலை வெட்டின்னு போய் பார்க்கும்போது தான் ஃபோன்லேருந்து எல்லாம் வரும். ம் அம்மா தான். அப்போ என்ன போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டு சமையல் வேலையை ஆரம்பிச்சிருவோமா? இல்லடியே, தம்பிக்கிட்ட தான் சொன்னேன், அவன் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துறேன்க்கா, நீ வீட்டுக்கு போ அப்படின்னா. அதான் சரின்னு வீட்டுக்கு வந்தேன். என்ன அப்போ இங்கே வச்சு சமைக்கிறியா இல்லை தங்க வீட்டில் வச்சா? அவ தான் நேத்துல இருந்து வாங்கண்ணி வாங்கண்ணி நம்ம வீட்டில் வந்து செய்யுங்கண்ணின்னு ஒரே பாடாச்சே. வரலைனாலும் ஏதாவது ஒன்று நினச்சிக்குவா. சரி அதான் வந்துட்டு போவோன்ட்டு தான் வந்தேன். சரி சரி, நான் கூட நினச்சேன் இங்கே தான் வச்சு சமைக்கிறியே என்னவோ. சரி விடு. சும்மாவா இருக்க? சும்மா வந்தால் வர வேண்டியதானே? ஐயோ அவ வீட்டுக்கு நான் வரமாட்டேன்ப்பா. அவளாம் ஒரு மனுஷியா, அவளை கண்டாலே எனக்கு ஆகாது. அடியே என்ன அடி இது? அவ அப்படியெல்லாம் இல்லை, இப்ப மாறிட்டா போல இருக்கு. அவளே வலியக்க வலியக்கெல்லாம் வந்து பேசுறாளே. வலியக்க வந்து பேசுவா, அப்புறமேட்டுக்கு வலிக்க வலிக்க ஏதாவது ஒரு வேலையை பார்த்து விட்டுருவா. எதுக்குடி தேவையில்லாத பிரச்சனை? ஆளுக்காங்க கூட தெரியாம எப்படி வந்து சி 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 டீசெண்டே இல்லை. அண்ணி வாங்க நீ, ஏன் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ ஆ இந்த வார வார சாப்பாடாக்கி போடணும்னு உங்க தம்பி அப்பயே போய் கோழி அறுத்து கெடா வெட்டி மீன் புடிச்சு முட்டை அவிக்கணும்னு சொல்லி போய் எல்லாம் கொண்டு வர போயிருக்காரு அண்ணி. ம் நாங்கள் அதெல்லாம் தின்னதே இல்லை. ஆ தெரியுமா தெரியும். வாங்க நீ வாங்க, உங்களுக்கொசரம் என் கையால இட்லி ஊற்றி சாம்பார் வச்சிருக்கேன், சாப்பிடுவீங்க. வாங்க வாங்க. ஆமாம், அந்த இட்லி தான் யார் வீட்லையும் சுட தெரியாது, இவங்களுக்கு மட்டும்தான் சுட தெரியும். ஆ நீ போத்தங்க, நான் இந்த வாரேன். <laughs> சரிங்க நீ வாங்க. ஐயோ சும்மா பேச்சுக்கு சொன்னேன் வாடின்னு உடனே கிளம்பி வந்து நிற்கிறாளே. ஐயோ இப்போ என் வீட்டு காசெல்லாம் போயிருமா? என்னடி உன் நாத்தனார்காரி ரொம்ப கொண்டாட்டிக்கிட்டு திரியிறா, ரொம்ப நல்லவளா மாறிட்டாலோ? அது என்ன கன்றாவியோ, இப்பெல்லாம் தான் ரொம்ப பாசமழையே பொழியிறா. நீ நீன்னு எந்த நேரத்தில் பண்ணின்னு சொல்லுவான்னு தெரியாது. ஆமா, கல்யாணம் ஆனது இப்போ வரைக்கும் உனக்கு ஏதாவது செய்யணும்னா எரிஞ்சுக்கிட்டு தான் சாவா. போய் செலவை இழுத்து விட்டு வா. சரி சரி பாரு வரேன். ஆ சரிடி. ம் நல்ல நாத்தனா, ஒரே ஒரு நாத்தனா குடும்பத்துக்கு எப்படி எப்படியெல்லாம் பார்த்துக்கலாம். ம் இன்னும் மற்றவங்க மாதிரி செலவெல்லாம் இழுத்து விட்டா அவ்வளோதான், இவ சோத்துலேயே வச்சு விட்ருவா ஏதாவது. எம்மாடி மல்லிகா, என் பேத்தி என்னம்மா பண்ற? உங்க அப்பா கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்காமா. அப்படியா, சரி சரி. ஒரு காலத்துல வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, பேத்தி அப்படியே ஒதுக்கிடுவாங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஒட்டிக்கிட்டால அது போதும் அது போதும். ம் சாப்பிட்டியாமா? என்ன பண்ணிட்டு இருக்க? ம் சமையல் செஞ்சுட்டு இருக்கேம்மா. சமைக்கிறியா? எம்மாடி இந்த மாதிரி நேரத்தில் குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யக்கூடாது, அடுப்படியில எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களேம்மா. ஆ நீ எதுக்கு அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க? அவங்க தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தாங்க. வந்த ரெண்டு நாளைக்கு செஞ்சாங்க சிலுக்கு சிலுக்குன்னு. அதான் வரா வரா மாமியா கழுத போல ஆனான்ற கதை தான். மொத்தத்தையும் என் தலையில கட்டிட்டு இதான் வெளியே போய் உட்காந்துருச்சு. ஏமா அப்படி பேசுற?
பின்ன என்னம்மா, நானும் புலத்தாச்சியே இருந்து தானே வந்தேன். எனக்கு ஒரு ரூபா காப்பி தண்ணி வச்சு கொடுத்துருப்பாங்களா? எத்தனை நாள் வாந்தி எடுத்துக்கிட்டு தெரிஞ்சேன். ஒரு நாளாவது சரி இந்தாம்மா சாப்பாடு உனக்கும் சேர்த்து ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல வரல. இன்னைக்கு அவங்க பிள்ளை மாசமா இருக்காங்களாம். நான் ஒன்றும் தப்பா சொல்லலாமா? ஏனாத்தனா நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். இல்ல அவங்க எப்படி ஓர வஞ்சகம் பாரு, ஒன்று ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, ஒரு கண்ணுல வெண்ணையும். அவங்க பிள்ளை மாசமா இருக்காளாம், அதனால வந்து இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடுன்றாங்க. எனக்கு என்னென்னத்தெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க
எனக்கு என்னத்த சொல்கிறதுனே தெரியலம்மா. ஏன் தான் தம்மா அப்படி இருக்குன்னு தெரியல.
மனசே வெறுத்து போகுதுமா எனக்கு. நானும் வேலை செஞ்சுக்கிட்டே தானே இருக்கேன். பெத்த பிள்ளைய ஒரு ரூபா கை தூக்கி தூக்க முடியல, வாங்கி அவங்களே வச்சுக்கிறாங்க. சரி தொண்டை வறண்டு போயிடும், குழந்தைய கொடுங்க பால் கொடுப்போம் அழுகும், அப்ப மட்டும் பால் கொடு போதும் அப்படின்றாங்க. ஏன் தான் இங்க வந்தேன் இருக்குன்னு தெரியல. இவர் பேச்ச கேட்டுக்கிட்டு வந்தா இவரும் எதுவும் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு.
சரி சரி கோவப்படாதம்மா, இந்த மாதிரி நேரத்தில் எல்லாம் கோவப்படக்கூடாது சரியா? இப்போதான் அவங்களும் உங்களை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கோவம் தாபம்லாம் இருக்கக்கூடாதுமா.
போமா அங்கிட்ட, எனக்கு கடுப்பா இருக்குது, உடம்பே முடியலம்மா. பின்னாடி போட்ட ஊசி அந்த வலி வலிக்குது தெரியுமா? நான் அதை பாப்பேனா இல்ல துணி வேற அவ்வளவு துணியை சேர்த்து வச்சிருக்காங்க தோவன்னு சொல்லி நான் அதை பாப்பேனா? உடம்பெல்லாம் வலிக்குதுமா, அடி வயிறெல்லாம் வலிக்குது. நான் யார்கிட்ட போய் சொல்றது?
சரி சரி அழாத அழாத. அந்த அம்மா அப்பா கிளம்பி வரட்டுமா? அம்மா வந்து வேலை செஞ்சு வச்சுட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா. நீ ஏன் வயசான காலத்துல எதுக்கு இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு? என் தலையெழுத்து நானே தேர்ந்தெடுத்துக்கிட்ட வாழ்க்கை தானே. எனக்கு என்ன ஆனா என்ன, யாருக்கும் எந்த கவலையும் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
புள்ள பெத்தவ பச்சை உடம்புக்காரி, அதனால வேலை வெட்டியெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு அந்த அம்மாட்ட சொல்லி தான் அனுப்பி விட்டேன். அப்படி இருந்தும் இப்படி பண்ணுறாங்கன்னா என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலை.
ஆனா ஒன்றும் அந்த காலத்துல நாங்களும் தான் புள்ள பெத்தோம், ரெண்டு பிள்ளைய நான் பெத்தேன், இப்படி வளர்த்தேன் அப்படி இப்படின்றாங்க. அப்போ உள்ளதுக்கு இப்போ உள்ளதுக்கு வித்தியாசம் இல்லையாமா?
சரி விடுமா, ஒன்றும் இல்லை. நான் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி உன்னை கூட்டிகிட்டு வரதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன். சரி சரி அழாத, ஆ முடிஞ்ச அளவுக்கு பாரு. இந்த அம்மா அடுத்த பஸ்லேயே கிளம்பி வரேன்.
எனக்கு கருகிற வாசம் அடிக்குது. எம்மாடி மருமகளே, அடுப்புல என்ன வச்சிருக்க? கருகிட்டு இருக்கு. எம்மாடி எம்மாடி மருமகளே, இந்த அடுப்புல என்ன வச்சிருக்கீங்க? கருகிட்டு இருக்குது. வீட்ல உள்ளவங்களுக்கு மூக்கு இருக்கா இல்லையா?
ஐயோ பாத்திரத்தில் வச்சனே, ஐயோ மறந்துட்டேன்.
என்னம்மா என்னத்தம்மா வச்ச? ஐயோ ஒண்ணும் இல்லைங்க தான், நான் அந்த பாத்துக்கிறேன். அட கடவுளே, பருப்பை வேக வச்சியே, தண்ணியை ஊத்துனியா என்ன? ஆ அந்த
ஐயோ ஆண்டவனே, என்ன இது?
என்ன பருப்பு மொத்தமும் வம்பா போச்சா?
எங்க மேலே பருப்பு நல்லா இருக்கு, கீழே தான் அடி பிடிச்சிருச்சு.
ஏமா விசிலும் வரலையே?
இல்லத்த குக்கரை தேடிக்கிட்டு இருந்தேன், அதான் விசில காணோம்.
ஐயோ ஆண்டவனே, உங்ககிட்ட எல்லாம் வேலை சொல்றதுக்கு நானே செஞ்சு தொலைஞ்சிடலாம்.
ஐயே, இது வீடா இல்லையதா? ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்கீங்க? பேசுற சத்தம் அங்க முச்சந்தி வரைக்கும் கேக்குது.
ஆமா, நான் கத்துறது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். பருப்பை வச்சுட்டு தண்ணியை ஊத்தாம விட்டுருக்கா, பருப்பு கருகி வம்பா போச்சு. அதை பத்தி நான் பேசிக்கிட்டு இருந்தேன், உங்களே யார் இப்ப கத்திக்கிட்டு இருந்தா?
கருகுனா என்ன, அதை எடுத்து கொட்டி போட்டு வேற பருப்பு வைங்க, அவ்வளவுதான்.
ஆ பருப்பு என்ன ரெண்டு ரூபா மூணு ரூபா விற்கிதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? ஒரு கிலோ பருப்பு ஐம்பது விலை விற்கிதுங்க. எடுத்து சாதனமா எடுத்து கொட்டிவிட்டு இன்னொரு பருப்பு போடுவீன்றீங்க. ஆ நல்லா இருக்கு பாருங்க. தினந்தோறும் சோத்துக்கே வழி இல்லாம அம்புட்டு பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குதுங்க. இருக்கிறது அதை ஒழுங்கா பயன்படுத்த முடியாம எடுத்து கொட்ட சொல்றீங்க.
இப்ப என்ன முடிஞ்சிருச்சு, நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி விடுமா, போனா போயிட்டு போகுது விடு. ஏன்டி புள்ள தாச்சு புள்ள நேரம் காலமா சாப்பிடணும், மாத்திரை போடணும், அதுக்காக தான் சமமானேன். நம்ம புள்ளைய வச்சிருக்கிறதுனால தானே இதை பார்த்து சொன்னேன், இல்லைன்னா நான் எதுக்கு சொல்றேன்?
ஏன் மகா, இந்த ரூம்ல தானே இருந்த, பார்த்துருக்கலாம்ல ஒரு எட்டு. நான் உள்ளதான் ஃபோன் பேசிட்டு இருந்தேன்ல.
போன் பேசிக்கிட்டு இருந்தியா? இந்த நேரத்துல யாருமா உனக்கு போன் அடிக்கிறது? ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாமையும்.
வீட்டில் அம்மா கூப்பிட்டாங்க, என்ன பண்ணுறீ பாப்பா என்ன பண்ணுதுன்னு கேட்க.
ஐயே, இங்க என்ன நாங்கள் என்ன கொடுமையா படுத்துறோம்? போன பண்ணி போன பண்ணி கேட்டுக்கிட்டு ஏதோ ராத்திரி ஒரு நேரம் பேசுறோமா அதோட இருக்கணும். சும்மா பொழுதானைக்கும் போன் அடிச்சுக்கிட்டு இருந்தா இங்க வீட்டில் வேலை வெட்டி பார்க்கறது இல்ல. இப்படி இப்படி பருப்பு போனுச்சுல்ல, போனதுதான் மிச்சம். ஏம்மா விடுமா, சும்மா கத்திக்கிட்டு இருக்காம, இதையே எனக்கு ப்ரெஷர் ஏறிடுது. அது சரி, நீ என்ன கிளம்பி இருக்கிற? இவரு கிளம்பி இருக்காரு, எங்க?
என்ன அவ வீட்டுக்கு தான் கிளம்பிட்டா.
வீட்டுக்கு போறியா? எந்த வீடு? இங்க இருக்கிறது உன் வீடு, வேற எந்த வீட்டுக்கு போற?
ம் இது பிறந்த வீடு, புகுந்த வீடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்கதான்.
பைத்தியக்காரி நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த பையன் என்ன மரியாதை இல்லாம பேசியிருக்கான், உங்க அண்ணங்கிற சட்டையை பிடிச்சிருக்கான், அம்புட்டு பேசி பேசி இந்த இந்த பிள்ளைய மண்டையை உடைச்சிருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு மீண்டும் நீ போறேன்னு சொல்றியா?
நம்ம பாப்பா மண்டை உடஞ்சதும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில ஏதோ வந்தவங்க கந்திஷ்டி பட்ட மாதிரி ஆயிப்போச்சு. அதுக்கு சேர்த்து தான் உன் பையன் அந்த புள்ளைய போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு தள்ளிப்புட்டான்ல. இப்ப என்ன பண்றது? புள்ள பெரிய மனுஷி ஆயிட்டா. இந்த மாதிரி நேரத்துல கூட மகா இல்லாம இருந்தா எப்படி? பாக்குற நாலு பேரு நாலு விதமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரலான்னு கூட்டிட்டு போறேன்.
பாருங்க, நான் இதுதான் சொல்லுவேன், சும்மா என்ன இது பேசிட்டு இருக்காதீங்க. உன் அண்ணங்காரன் வேற வெளியே போயிருக்கான் மேட்டுப்பாளையத்துக்கு வேலைக்கு. இது தெரிஞ்சதுன்னா அப்புறம் ஒட்டும் இல்லாம உறவு இல்லாம போயிடும். அவனே அன்னைக்கு செத்தா வந்தா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். இனிமே அவன்கிட்ட எனக்கு ஒரு வெங்காயமும் வேணா, நீ கம்முனு வீட்டோட கடை கஞ்சோ கூலோன்னு உங்களுக்கு உனக்கு கடைசி வரைக்கும் நாங்க ஊத்துவோம்.
அத்தை புள்ளைய கொடுங்க, அழுவுறா.
கத்தாத, முதல்ல தொண்டை தண்ணிய போட்டுட்டு கத்துற, புள்ளையே கத்துது பாரு. தூக்கிட்டு போமா உள்ள.
ஏம்மா புரிஞ்சுக்கம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் அதுதாம்மா எனக்கு நிரந்தரம். இங்கே வந்து ஏதோ நல்லதுக்கோ கெட்டதுக்கோ வந்து இருக்கலாம். ஆனால் சண்டை போட்டுட்டு வந்து இருந்தால் நாளை பின்ன அது உங்களுக்குமே கஷ்டமா நாலு பேர் கேட்கும்போது. நான் கிளம்புறேம்மா.
இங்க பாரு, அப்ப எங்க பேச்சுக்கு அதுதான் மரியாதை. அப்ப உங்க அண்ணனும் நானும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னோம், அது உனக்கு பெருசு இல்ல. உன் புருஷன் குடும்பம் தான் உனக்கு முக்கியம். அன்னைக்கு நீயும் வேண்டாம் ஒண்ணும் வேணாம்னு சொல்லி விட்டு விட்டு போனான்.
அதுக்கெல்லாம் சேர்த்து தானம்மா அன்னைக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாரு. ஆனால் அன்னைக்கு கூட நீ அவரை ரொம்ப ஏத்தலமாக தானே பேசின. அதெல்லாம் என்ன எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியா? அவர் பேசினது ஒன்று, நீ என்கிட்ட சொன்னது ஒன்றுன்னு என்னை வாழ வைக்க நினைக்கிறியா, இல்லை என் குடும்பத்தை பிரித்து என்னை இப்படியே நிற்க வைக்கணும்னு நீ நினைக்கிறியான்னு எனக்கு தெரியல. உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சிக்கல, அதுக்கோசரம் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ அழிக்கணும்னு நினைக்காத. எனக்கு என் புருஷனும் என் புருஷனோட குடும்பமும் தான் முக்கியம். என்னைய விட்டுருமா, நான் கிளம்புறேன்.
ஆத்தாடி, அப்ப என்னாலதான் உன் வாழ்க்கை கெடுதாடி?
அம்மா நான் அப்படி சொல்ல வரலம்மா, புரிஞ்சுக்கோ. அவரே விட்டு கொடுத்து போகும்போது நம்மளும் விட்டு கொடுத்து போனால் தானே வாழ்க்கை வாழ்க்கையா இருக்கும்.
ஐயோ சாமி, உன் புருஷனை பத்தி பேசுனது தப்புதாம்மா. உன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உன் புருஷனை வேணா கூப்பிடு, அவன் காலையில நான் விழுந்து கும்பிட்டுக்கிறேன். ஆனா என்னாலதான் உன் வாழ்க்கை கெட்டுச்சுன்னு பத்தியா? போதும் சாமி, போதும், இந்த ஒரு வார்த்தை போதும். இனிமே நீ எனக்கு புள்ளையே கிடையாது, அவன் தான் முக்கியம்னு இந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டானா உனக்கு தாயே இல்லைன்னு சொல்லி நான் இன்னைக்கே நீ முடிச்சுக்க, சரியா? கிளம்பிரு, நீ தயவு செஞ்சு கிளம்பிரு.
ஏய், என்னடி பேசிக்கிட்டு இருக்கிறவ?
புள்ளத்தாச்சி புள்ள.
போதுங்க, புள்ளத்தாச்சி புள்ள நம்ம புள்ளன்னு நம்ம தான் நினைக்கிறோம். ஆனா அவளாம் நல்ல விவரமா தான் இருக்கா. அவ குடும்பம் அவன் குழந்தை குட்டின்னு நம்ம தான் ஏமாளி கோமாளியா இருந்திருக்கோம். சாமி நீ கிளம்புமா, கிளம்பு, தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிரு. ஹம், நம்ம தான் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறோம், அது கல்லுன்னு காட்டிருச்சுல்ல.
எம்மாடி வாமா, இவகிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியாது. இவா.